இது வந்து பருப்பு கலக்க இது வந்து இல்லைண்ணா, இதுதான் நான் அப்படி சொல்லுவானே.
கொஞ்சம் போடணுமா?
ஒரு ஆள் உரிக்கிறதை விட இது
அப்படியே போடுற மாதிரி வருதா? டிராக்டர் இதோட எல்லாம் மேலே ஏறி.
கொஞ்ச நேரம் ஓட்டனே அந்த இதுல உடஞ்சதெல்லாம் வராது. உடஞ்ச வந்து உள்ள போகுது, உடஞ்ச தெரியும், ஒரு கூட தெரியும்.
அது கட்டுற மாதிரியா
அப்படியே சொல்லிடுங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
இது நம்ம அங்கே கிட்ட நின்று சொல்லலாம். இது எப்படி கணக்கு பண்ணாலும் கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு அடிக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க பாருங்க. ஒரு அடிக்கு ஒரு லைனு. பொதுவாக வந்து ஒரு 8 சென்டிமீட்டருக்கு வந்து ஒரு பருப்பு போடுவோம். ஆனால் இது வந்து ஒரு அடிக்கு ஒன்று போட்டுக்குது. ஏன்னா நாளைக்கு கையில் வந்து நம்ம களை எடுக்கிறதுக்கு இப்போ கூலி ஆட்கள் பற்றாக்குறை பெரிய பிரச்சனை. அதனால் களை எடுக்க ஒன்று வசதியாக இருக்கும். நல்ல காய் வந்து அதிகமாக பிடிக்கும். ஒன்று போதும். 5 அடி.
ஆமாம், க்ளூஸு புதுசாக வச்சுக்க. திரும்பி வரும்போது எடுத்துக்கிறேன்.
இல்லை, கொஞ்சம் தூரம் ஒரு 4 சுற்று ஓட்டம். நம்ம அந்த ஓட்டு ஆல்ரெடி ஓட்டு வந்துக்கிறோம்ல, அது
ஆமாம், வாடா போயிட்டாங்க.
இதோ அதான் வரேன்.
சுற்று சொல்லிட்டு சவுண்டுக்கு
சரி,
டிராக்டர் நிற்க சொல்லிட்டு
அதுக்குள்ளே உங்கள் இங்கே வர.
பார்த்து பார்த்து ஒதுக்கி போகுது. ம்
வேணாம்.
நல்ல நல்ல ம் போடு
போதும் போதும் போதும், ஃபுல்லாகிடுச்சு.
போடு போடு.
முடியும்.
இப்போ இந்த பருப்பு உயரத்தை பார்க்குறீங்களா?
ஆ இருங்க இருங்க.
உயரத்தை மாடு அப்படி ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஆடியோ, நான் என்னோட ஆடியோ எடுத்துக்க.
இல்லை சார், சார் பார்த்து பார்த்து கால். ஆ சொல்லுங்கள் அப்படியே. இருங்க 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 இருங்க, வரேன். ஓய்டு வந்துடுறேன். சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து பருப்பு போட்டோம். பருப்பு போட்டோம், இது ஆல்ரெடி இருக்குது, நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் இதை இன்னும் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கிற முறையில் வந்து இதை வந்து நான் இந்த எக்ஸ்ட்ரா வந்து இந்த கம்பி ஒன்று கொடுத்து நான் மாடு ஏர்லேயே கட்டிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது இது பாருங்கள், கரெக்டாக பருப்பு விழும்போது வந்து கரெக்டாக இங்கே கிட்ட பாருங்க, புரியுதுங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு பருப்பு விழுது பாருங்க. பாருங்க பாருங்க, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பருப்பு கீழே விழுது. இங்கே பாருங்க, கிட்ட பாருங்க.
ஆ
இதாங்க நடவு. இப்போ 6 முறை அந்த இது வருதுன்னா அந்த பருப்பு இதை பாருங்க கரெக்டாக வருது.
இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே காட்டுங்க காட்டுங்க.
நம்ம அப்படியே அது போயிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒன்று, அரை அடிக்கு ஒன்று இருக்குது. இது கரெக்டாக 6 இன்ச்சுக்கு ஒரு இடம். இது வந்து 6 இன்ச்சுக்கு ஒரு இடம். அகலம் வந்து 12 இன்ச்சுக்கு ஒரு இடம் போடுறோம். ஏன்னா களை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால வரிசைப்படுத்தி 12 இன்ச்சுக்கு ஒன்று ஒரு அகலமும், இப்படி நம்ம நேரில் போட்டுன்னு போகும்போது 6 இன்ச்சுக்கு ஒரு பயிரும் வந்து வர்ற மாதிரி இதை வந்து இது பண்ணிடும்.
ஓகே சார், ஓட்டுங்க.
வாட்ஸ்அப்பில் எல்லாம் இதுலெல்லாம் வந்து
என்ன வியாபார
இல்லை இல்லை களை வெட்டுறதுக்கு அப்போ மிஷின் ஏறி போகிறான். மிஷின்லேயே களை வெட்டுறான். மிஷின் அதனால கரெக்டாக கட்டிங்க, ஆளெல்லாம் கிடையாது.
சரிம்மா சின்னங்க.
மிஷின்லேயே களை வெட்டி, மிஷின்லேயே களை வெட்டுறோம்.
ஆ மிஷின் மிஷின்
பெட்டர் தான் இது. இதெல்லாம் இந்த காலத்துலலாம் கூலி ஆளெல்லாம் வச்சு எல்லாம் வேலை செய்ய முடியாது.
நம்ம அது ஏர் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஏர் ஓட்டாருல தள்ளினா கூட போயிட்டு ரொம்ப ஈஸியே. தள்ளிக்கின்னு போகலாம். இது இவ்வளோ தொலைவுக்கு ஏர் மாட்டு போட்டியா? இந்த 2 கொல்லிக்கு ஏர் மாட்டு போட்டியா? தேவையில்லைல்ல. அப்போ இதை எடுத்து நேராக தள்ளி விடு.
ஒரு ஆள் இழுத்துன்னு போனோம்.
அது மார்க்கெட்டு போகிறோம்மா. போகும்போது அப்படியே போய்க்கினே இருக்கிற தான் அவங்க போட்டுக்கிறாங்க ஒருத்தர்.
வணக்கம், ராஜா பள்ளேரி. நான் வந்து ஒரு இந்த கலக்கா பருப்பு உடைக்கணும் அப்படின்ற ஒரு இந்த மிஷின் வந்து ரொம்ப நாளாக வந்து இதை கண்டுபிடிக்கணும், இது நமக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தேன். ஏன்னா இப்போ வந்து கலக்கா உரிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம வீட்டில் மட்டும் எத்தனை பேர், வீட்டுக்கு 2 பிள்ளை எல்லாம் படிக்க போயிடுச்சுங்க. அப்புறம் இருக்கிற விவசாயம் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க 100 நாள் வேலைக்கு போயிட்டாங்க, ஆள் இல்லை, அதெல்லாம் சும்மா கதை. ஆளே இல்லாமல் அப்புறம் எங்கே இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம்? அதனால் வந்து இனிமேல் வந்து மிஷினை வச்சு தான் நம்ம செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து இந்த கலக்கா உரிக்கிறது போன வருஷம் கலக்கா உரிக்காததுக்காகவே 2 ஏக்கரா வந்து பருப்பு போடாத விட்டேன் போன வருஷம். அந்த மாதிரி கஷ்டம் இருந்துச்சு. இந்த வருஷம் அதுக்காக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சு இப்போ ஒரு 3 மாதமாக தொடர்ச்சியாக பல முயற்சிகள் பல விதமாக செய்து கடைசியாக வந்து இது வெற்றிகரமாக ஒன்று பண்ணியிருக்கிறேன். மேலே கலக்கா பருப்பு போட்டோம்னா அந்த பொட்டு அதெல்லாம் வந்து காற்றுல ஒரு பக்கம் தனியாக வந்துடும். பருப்பு சிறும்பருப்பு அதெல்லாம் வந்துடும். அதை மட்டும் நம்ம ஜல்லடையில் வந்து நம்ம ஜலிச்சு எடுக்கணும், அவ்வளோதான். விதை கலக்கா பருப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கையில் உரிச்சா நல்லா இருக்கும், மிஷினில் உரிச்சா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் உரிச்சா கூட சரியாக முளைக்காது. காரணம் என்னன்னா, நாம் வந்து வைகாசி மாதம் பருப்பு போடும்போது பங்குனி சித்திரையிலே வந்து கையில் உரிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பொட்டு விட்டு கலக்கா பங்குனி சித்திரையில் கையில் உரிக்க ஆரம்பிக்கும் போது அந்த பருப்பு போட்டோம்னா 100க்கு ஒரு 70% தான், அதாவது ஒரு 70 பருப்பு தான் வந்து முளைக்கும். மீதி ஒரு 30 பருப்பு முளைக்காது. ஏன்னா நாள் கடந்த போது. அப்புறம் சித்திரை போய் வைகாசியில் நம்ம பருப்பு போடும்போது 2 மாதம் வந்து இருப்பு வைக்கிறதுனால உரிக்காமல் இருந்தால் பரவாயில்ல, உடனே உரிச்சு உடனே போடலன்னா முடியாத விஷயம். ஏன்னா கையில் உரிக்கிறது அவ்வளோ தொலை வந்து கையில் உரிக்க முடியாது. அதான் ஒரு விவசாயியோட ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இந்த மிஷின் இருக்கிறதுனால இன்னைக்கு நான் அதை பருப்பு போடுறேன். அதனால் வந்து இப்போவே வந்து நான் இந்த மிஷினில் வந்து பருப்பை உருவாக்கி இப்போவே ஜலிச்சு இப்போயே நான் போட்டுருவேன். இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிருக்குது. அதனால் இன்றைக்கே நான் வந்து இந்த பருப்பு போடுறதுனால கிட்டத்தட்ட எனக்கு என்னை பொறுத்தவரையும் 90% கேரண்டியாக முளைக்கும். முளைப்பு திறனில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா உடனே போடுறோம் நம்ம. அதனால் வந்து அதே போல் கூலி ஆள் பார்த்தோன்னா ஒரு இன்னைக்கு ஒரு மூட்டை கலகப்பருப்பு உரிக்கிறதுக்கு மட்டும் 400-லேருந்து 500 ரூபா கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 400-லேருந்து 500 ரூபா நம்ம ஊர்லேயே கேட்குறாங்க. அதாவது 40 கிலோ மூட்டை. இது வந்து ஒரு 30 நிமிஷத்தில் 40 கிலோ உடைக்குதுங்க. 30 நிமிஷத்தில் 40 கிலோ தாராளமாக உடைக்குது. சுத்தமாக இருக்குது. சிறு பருப்பு அதை வந்து நம்ம எண்ணெய்க்கு அடைக்க போகிறோம். பெரிய பருப்பு வந்து விதைக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து எனக்கு செலவு அப்படின்னு, அதாவது வீணான செலவெல்லாம் கணக்கு போட்டால் வேலைக்கு ஆகாது. சரியான செலவுன்னா ஏறத்தாழ ஒரு 18,000 ஆயிருக்குதுங்க. இது வந்து 18,000 ரூபா செலவாயிருக்கு. ப்ளோவரு ப்ளஸ் அந்த மோட்டரு அந்த இதுவு உலக்காத அடிக்கிறது அது மொத்தம் சேர்த்து வந்து ஒரு 18,000 செலவாச்சு. ஏறத்தாழ ஒரு 18,000 ரூபா ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆள் வச்சிங்கன்னா கூட போதும். நமக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக நமக்கு வராது. இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக நமக்கு கலக்கா உரிக்கணும் பெருக்கணுன்ற வராது. இதை விதைக்கு மட்டும் இல்லை, நம்ம செக்காடவும் வீட்டுக்கு செக்காடத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சாதாரணமாக ஒரு இன்னைக்கு ஒரு செல்போன் வந்து ஒரு 12,000 8,000 18,000 கொடுத்து வாங்கி வச்சுக்கிற நாம நம்ம விவசாயத்துக்காக நம்ம வாழ்க்கைக்காக ஒரு மிஷின் வந்து நம்ம சரி பண்ணி வச்சுக்கிறதுல எந்த தப்பு இல்லைன்றது என்னோட குறிக்கோள். அதை வச்சு தான் நான் வந்து இது மட்டும் இல்லாத நிறைய மிஷினரி நான் செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன். விவசாயத்துக்கு வேண்டிய மிஷின் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். மேலும் மேலும் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல முறையில் இந்த முறை வந்து பருப்பு வந்து வரிசை கட்டி போட்டுக்கின்னு இருக்கிறோம். கண்டிப்பாக பயிராகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜா.
Okay sir.